So welcome to back நம்ம சேனலுக்கு. நாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரத்குமார் காமெடி ஒன்று ஓடிட்டு இருக்கு. ஸோ கத்திரிக்காய் பஜ்ஜி செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. நமக்கு சமையலுக்கும் ரொம்ப தூரம் இருந்தாலும் I can try பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியிருக்கேன். போகிறோம், பஜ்ஜி செய்கிறோம், செம்மையாக சாப்பிட்றோம்.
பஜ்ஜி செய்ய நமக்கு என்னென்ன தேவைன்னா, கடல மாவு, மிளகாத்தூள், உப்பு, முட்டை மசாலா போட்டுட்ருக்கோம். அப்புறம் அதில் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கையில் மிக்ஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். இதோ நம்ம கத்திரிக்காய். ஸோ இந்த கத்திரிக்காய் பீஸ் பீஸாக வெட்டி வச்சுட்டு நம்மளோட அந்த மாவில் கலந்து பெரட்டி வச்சுட்டோம். அப்புறம் எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை போட்டுடலாம். ஸோ அதை போட போகிறோம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். போட்டோன்னே பஜ்ஜி வந்துருச்சு. ஸோ சாப்பிட்டு பார்த்தா செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பாய்.